வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் முத்து பவளம் முக்கனி சர்க்கரை மூடி வைக்கலாமா, மொட்டு மலர்கள் கட்டும் முன்னே மோகம் கொள்ளலாமா, அம்மம்மா அம்மம்மம்மா. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் அருணோதயம். பாடியவர்கள் T M Soundararajan, P Susheela. இசை கே வி மகாதேவன். இயக்கம் முக்தா சீனிவாசன். பாடலாசிரியர் கவிஞர் கண்ணதாசன். படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. நட்சத்திரங்கள் சிவாஜி கணேசன், முத்துராமன், சரோஜாதேவி, லக்ஷ்மி. பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். முத்து பவளம் முக்கனி சர்க்கரை மூடி வைக்கலாமா, மொட்டு மலர்கள் கட்டும் முன்னே மோகம் கொள்ளலாமா, செம்பட்டு முகத்தில் கண்பட்டு கொஞ்சம் சேவை செய்யலாமா, சேவையில் இறங்கி பாவையை அணைக்கும் தேவையை செய்யலாமா, முத்து பவளம் முக்கனி சர்க்கரை மூடி வைக்கலாமா, செம்பட்டு முகத்தை கண்பட்டு கொஞ்சம் மோகம் கொள்ளலாமா, கரும்பினில் இனிப்பது அடிப்பக்கம் என்றால் காதலில் எந்த பக்கமோ, கடைசி துளி வரை சுவைப்பதுதான் இந்த காதல் கண்ணல்லவோ, இளமையும் கொடுத்து தனிமையும் கொடுத்த இறைவனின் எண்ணம் என்னவோ, இடம் கொஞ்சம் கொடுத்தால் எதுவரை போகும் என்பதை கண்டுகொள்ளவோ, முத்து பவளம் முக்கனி சர்க்கரை மூடி வைக்கலாமா, மொட்டு மலர்கள் கட்டும் முன்னே மோகம் கொள்ளலாமா, அம்மா அம்மம்மம்மா, செம்பட்டு முகத்தை கண்பட்டு கொஞ்சம் சேவை செய்யலாமா, சேவையில் இறங்கி பாவையை அணைக்கும் தேவையை செய்யலாமா. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளியான கருப்பு வெள்ளை திரைப்படம். சிவாஜி கணேசன், சரோஜாதேவி காதலர்கள். சிவாஜியும் லட்சுமியும் சகோதரர்கள். லட்சுமி முத்துராமனோடு காதலிப்பார். சிவாஜி லட்சுமியின் காதலுக்கு பச்சை கொடி காட்டி விடுவார். சிவாஜி முத்துராமனை சந்திக்க போகும்போது அவர் ஒரு குடிகாரர் என்பதை தெரிந்து கொள்வார். அதன் பிறகு முத்துராமன் லட்சுமி காதலை சிவாஜி கல்யாணம் வரை கொண்டு சென்றாரா, என்ன செய்தார் என்பதே இந்த படத்தின் கருவாகும். இருவருக்கும் திருமணம் செய்து வைக்க சிவாஜி என்னவெல்லாம் செய்தார் என்பதை படத்தில் பார்க்கலாம். படத்தில் இந்த பாடலுக்கு சிவாஜி கணேசனும் சரோஜா தேவியும் நடித்திருப்பார்கள். திரையரங்குகளில் சுமாராகவே ஓடிய திரைப்படம். இந்த பாடல் கண்ணதாசன் அவர்களின் இரட்டை வசனங்களாலும் கே வி மகாதேவனின் அருமையான இன்னிசையாலும் இந்த பாடல் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அடிக்கடி வானொலியில் கேட்கப்பட்ட நல்ல பாடல். இந்த பாடலை நீங்கள் ஒரு முறை கேட்டு பாருங்கள், அருமை புரியும். பாடலை சற்று விரிவாக பார்க்கலாம். முத்து பவளம் முக்கனி சர்க்கரை மூடி வைக்கலாமா? பெண்ணை பார்த்து பாடுகிறார். முத்து பவளம் முக்கனி சர்க்கரை இவற்றை உன் உடைகளால் மூடி வைக்கலாமா? மொட்டு மலர்கள் கட்டும் முன்னே மோகம் கொள்ளலாமா? மொட்டு மலராவதற்கு முன்னமேயே மோகம் கொள்ளலாமா? செம்பட்டு முகத்தில் கண்பட்டு கொஞ்சம் சேவை செய்யலாமா? பட்டு போன்ற சிவந்த கன்னங்களில் கண்களால் சேவை செய்யலாமா? சேவையில் இறங்கி பாவையை அணைக்கும் தேவையை சொல்லலாமா? நீ வேலையில் இறங்கி என்னை அணைக்கின்ற வேலையை செய்யலாமா? கரும்பில் இனிப்பது அடிப்பக்கம் என்றால் காதலில் எந்த பக்கமோ? கரும்பினில் அடிப்பாகம்தான் இனிப்பாக இருக்கும், நுனி சுவையாக இருக்காது. அதே போன்று காதலில் எந்த பக்கம் இனிப்பாக இருக்கும் என்கிறார் என்று கேட்கிறார் கவிஞர். இளமையை கொடுத்து தனிமையை கொடுத்த இறைவனின் எண்ணம் என்னவோ, இளமையையும் கொடுத்து நமக்கு இருவருக்கும் தனிமையையும் கொடுத்த இறைவனின் எண்ணம் எதுவாக இருக்கும்? இடம் கொஞ்சம் கிடைத்தால் எதுவரை போகும் என்பதை கண்டுகொள்ளவோ, இவர்களுக்கு இடம் கொடுத்தால் இவர்கள் காதலில் எந்த அளவுக்கு சென்று விடுவார்கள் என்பதை பார்க்கும் நோக்கமாக இருக்கலாம். முத்து பவளம் முக்கனி சர்க்கரை மூடி வைக்கலாமா? மொட்டு மலர்கள் கட்டும் முன்னே மோகம் கொள்ளலாமா? செம்பட்டு முகத்தை கண்பட்டு கொஞ்சம் சேவை செய்யலாமா? சேவையில் இறங்கி பாவையை அணைக்கும் தேவையை சொல்லலாமா? அருமையான பாடல் வரிகள். காதல் சொட்ட சொட்ட பாடியிருக்கும் பாடல். நன்றி. இது போன்ற இன்னொரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன்.